ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா இதுதான் எங்கள் ஊர் எலவாணிக்குடி பொத்தை, அதாவது பொத்தையடி பொத்தைன்னு சொல்லுவாங்க.
நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த பொத்தையில இருந்து ஃபுல் வியூ போட்டிருந்தேன். என்னுடைய குழந்தைகள்லாம் கூட்டு போயினது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க மீண்டும் அந்த வீடியோவை போய் பார்த்துக்கிடுங்க. இப்போ எதுக்கு வந்திருக்கோம்னா, இந்த மலைக்கு மேலே ஒரு கோயில் இருக்குங்க. இந்த கோயிலில் வந்து பக்தர்கள்லாம் சென்று வழிபடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, சிரமமாக இருக்குது. அப்படிங்கிறதுக்காக இந்த மலையில அழகான முறையில் படி போட்டிருக்காங்க பாருங்கள். மிக சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக வெட்டிருக்காங்களா மச்சான்?
கிரேனைட்டு தான், மலையில் உடச்சி தானே கிரேனைட்டுக்கு இருக்காங்க, அதே மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கு மிக பிரம்மாண்டமாக இருக்குது. நண்பர்கள் எல்லாரும் யதார்த்தமாக பொத்தைக்கு போகணும்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணும்போது அந்த படி வெட்டின ஸ்டைலை நாங்கள் பார்த்துருந்தோம்.
எடுப்பா.
செம சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை பார்த்துருப்பீங்க. இந்த படிக்கு உள்ளான ஆகக்கூடிய செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு படி வெட்டுறதுக்கு ஒரு படி வெட்டி அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் கைப்பிடி வைக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபா முடிவு பண்ணியிருக்காங்க. சுற்று வட்டாரம் ஏர்வாடியில் இருக்கக்கூடிய மக்கள், ஏர்வாடியை சுற்று வட்டார மக்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த படி, அதாவது ஒரு படிக்கோ ரெண்டு படிக்கோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நீங்கள் கொடுக்கலாம். எங்கள் தெருவில், அதாவது லெப்பேலோ தெரு போஸ்ட் ஆஃபீஸ் தெருவில் வந்து சொல்லமணி இருக்கான், அவன்கிட்ட நீங்கள் கொடுக்கலாம். அது இல்லாமல்னா கேஆர் அண்ணன் இருக்காப்புல ஏர்வாடியில் எல்லாத்துக்குமே தெரியும், கேஆர் பாத்திர கடை, அவங்கள்ட்ட நீங்கள் கொடுக்கலாம். முழுமையாக அந்த படி வந்து இன்னும் வந்து முழுமையடையலை. அதாவது ஒரு சொல்லப்போனால் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்து அதை எல் டைப்பில் டேன் பண்ணி கொண்டு வந்து படியை வந்து நேராக கோயிலுக்கு போகிற மாதிரி செட் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மக்கள் யாராவது நீங்கள் வந்து படி கட்டுறதுக்கு ரூபா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நெல்லை மாவட்டம் ஏர்வாடிக்கு வந்து நீங்கள் அந்த விசாரிச்சுட்டு அவங்களிடத்துல நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் ரசீதை பெற்றுக்கொள்ளுங்கள். வேறு யார் இடத்துலையும் நீங்கள் வந்து பணத்தை நீங்கள் கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அந்த வேலைகளை நடக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட நீங்கள் முழுமையாக அந்த பணத்தை கொடுத்தா தான் வேலை முழுமையாக நடைபெறும். அந்த தகவலையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிடுறேன். என்னுடைய நண்பன் சொன்னதை அடிப்படையில் நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். பார்க்கக்கூடிய மக்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்படியே என்னுடைய சேனலையும் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். உங்கள் SamKaka.